நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review for Gowri Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை ஆவுடையப்பனை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா பார்ட் டூ சீரியல் நம்மளோட கௌரியம்மன் கோயிலில் இருந்த சிலையை திருடின்னு போன அதே வீடியோ தாங்க. எப்படி நம்மளோட துர்கா கை கிடச்சிச்சின்னு தெரியல, இல்லை நம்மளோட துர்கா மாசாணி அம்மனோட அருளால் அந்த வீடியோ பதிவை இப்போ வந்து காட்டிட்டு இருக்கிறாங்கன்னு என்னென்னு தெரியலைங்க. நம்மளோட டிஎஸ்பி நந்தினி கிட்ட நம்மளோட துர்கா வந்து ஆவுடையப்பனும் ஜனாவும் சேர்ந்து தான் அந்த சிலையை திருடி இருக்கிறாங்கன்றதை காட்டி கொடுத்துட்டாங்க. இனிமேல் டிஎஸ்பி நந்தினி என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியலைங்க. நம்மளோட அசோக் என்ன பண்ண போகிறான்னு தெரியல. லாயராக இருந்து தன்னோட பெரியப்பாவை காப்பாற்ற போகிறாங்களா, இல்லை நீதி பக்கம் நின்று அம்மனுக்காக போராட போகிறாருன்னு தெரியலைங்க. இப்போ எங்கே இருக்குது சிலை, எங்கே எந்த பக்கம் இருக்குன்றதை இனிமேல் வந்து நம்மளோட துர்காவை கண்டுபிடிச்சி சிலையை கொண்டு வந்துட போகிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலே நம்மளோட காலன் மந்திரவாதி அவன் பங்குக்கு அவன் எதையோ ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு எதை எதையோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் இப்படின்னா அந்த பக்கம் ஒரு பொட்டியை கொடுத்து நம்மளோட கௌரி பாப்பாவை பூஜை பண்ண சொன்னாங்க. அந்த பொட்டியில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு இன்னும் ஒன்றும் தெரியலைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.